This Video Sponsored by SBO Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறது பிரண்டையை பற்றி நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவில் பிரண்டை அதனுடைய பயன்களை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரண்டை பொதுவாக எலும்புகளை வலுப்படுத்துவது, வாயு பிடிப்பு மற்றும் வாயு தொல்லைகளை போக்குவது, அஜீரணத்தை சரி செய்வது, இரத்த ஓட்டத்தை சீராக்குவது மற்றும் மாதவிடாய் வலிகளை குறைப்பது உள்ளிட்ட பல ஆரோக்கியமான நன்மைகளை வழங்குகிறது. இதை எப்படியெல்லாம் செய்யலாம் என்று நாம் பார்ப்போம். இதை துவையல் வைத்து நாம் பயன்படுத்தலாம், அல்லது சட்னி அல்லது எண்ணெயை வைத்து பயன்படுத்தலாம். இது எலும்புகளுக்கு பலன் வலுப்படுத்தவும் உடைந்த எலும்புகளை ஒன்று சேர்க்கவும் உதவுகின்றது இந்த பிரண்டையானது. வாய்வு ஆரோக்கியம், வாயு பிடிப்பு, வாயு தொல்லை, அஜீரணம் மற்றும் குடல் புண்கள் சரி செய்ய உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்குதல், இதய இரத்த ஓட்ட நாளத்தில் உள்ள அடைப்புகளை நீக்கி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மாதவிடாய் வலி நிவாரணம், மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் இடுப்பு வலி மற்றும் முதுகு வலியை நீக்க உதவுகிறது. நரம்பு மண்டலம், மூளை நரம்புகளை பலப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகரிக்கின்றது. பிற பயன்கள், ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவு நிறுத்தும் தன்மை கொண்டது. கொழுப்பை குறைக்கும் தன்மையும் கொண்டது. இதை யார் தவிர்க்க வேண்டும் என்றால் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் நீரிழிவு நோயாளிகள் பிரண்டையை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும்.
மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கு உள்ள பெண்கள் பிரண்டையை தவிர்க்க வேண்டும். பிரண்டையை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்றால், பிரண்டை துவையல், சட்டினி போன்றவற்றை தயாரித்து உணவு சேர்த்து கொள்ளலாம். பிரண்டையை எண்ணெயில் காய்த்து எண்ணெயை பயன்படுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.